வகுப்பு நான்கு அலகு ஒன்று பயிற்சியின் ஒன்று புள்ளி இருபது உரையாடலை படிப்பேன் தொடர்ந்து எழுதுவேன் நண்பா நலமாயிருக்கிறாயா அருமையாக இருக்கிறேன் நண்பா நேற்று என் தாத்தா என்னிடம் சில நகைச்சுவை புதிர்களை கேட்டார் அதை உன்னிடம் கேட்கவா கேள் நண்பா மிகவும் குளிரான விலங்கு எது அது எனக்கு தெரியுமே பனிக்கரடி தானே அருமை நண்பா உண்ண முடியாத காரம் எது சொல் பார்ப்போம் கண்டுபிடித்து விட்டேன் தானே இறுதியாக ஒரு கேள்வி விலை மதிப்பான கீரை எது தெரியவில்லை நண்பா பொன்னாங்கண்ணி நானும் சில நகைச்சுவை புதிர்களை கேட்கவா சரி கேள் வெட்டிவிடக்கூடிய காய் எது தெரியுமா குழந்தைகளா இந்த இடத்த நீங்க நெருப்புங்களே கையில் பிடிக்க முடியாத வில் எது செல்லங்களா, இங்க விடுபட்ட இடத்த நீங்க தான் நிரப்பணும்